திருமணமாகாதவர்களுக்கு எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது என்ன கொடுப்பனவினை வழங்கப் போகின்றது என்று பார்த்தோம். பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை வெறுத்து ஒதுக்கி அவர்களை தனியாக இருத்திவிட்டு தாங்கள் சுகபோக உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எமது நாட்டின் அரசாங்கமானது மூன்று புதிய சட்டத்திட்டங்களை தற்பொழுது இந்த சமகாலத்திலே வெளியிட்டிருக்கிறது. இந்த மூன்று சட்டத்திட்டங்கள் மூலமாகவும் மக்களுக்கு அநேகமான நன்மைகள் கிடைக்கப்பெற இருக்கின்றன. அதில் ஒன்று, திருமணமாகாதவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கின்றது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய யுவதிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் இது. திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கொடுப்பனவினை வழங்குவதற்காக அரசாங்கமானது முன்வந்திருக்கிறது. இரண்டாவது விடயம் என்னவென்று பார்த்தோமாக இருந்தால், அஸ்வசும பயனாளிகள் தங்களுக்குரிய மீள் புதுப்பித்தல் நடவடிக்கைகளில் இடம்பெற வேண்டும். மூன்றாவது விடயம், வைத்தியர்கள் மூலமாக வழங்கப்படுகின்ற மருந்து சீட்டுக்கள் சரியான முறையில் வழங்கப்படுகின்றனவா? இது போன்ற மூன்று தகவல்களையும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். இதுல முக்கியமான விஷயமா நாங்கள் பார்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, திருமணமாகாதவர்களுக்கான கொடுப்பனவு வழங்குவது சம்பந்தமான விடயம் தான் இதிலே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதனை பார்ப்பதற்கு முன்பதாக நாங்கள் இந்த இரண்டு விடயங்களையும் பார்த்துவிட்டு வருவோம். முதலாவது விடயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் என்று சொன்னா, எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து மக்களுக்கு அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவை வழங்கி கொண்டு வருகின்றது. இந்த கொடுப்பனவானது எப்படிப்பட்ட நபர்களுக்கு வழங்கப்படுகின்றது என்று பார்த்தோமாக இருந்தோம் என்று சொன்னால், வறுமை கோட்டிற்கு உள்ளே காணப்படக்கூடிய அந்த குடும்பங்களை இனங்கண்டு அவர்களுக்குரிய கொடுப்பனவாகத்தான் இந்த அஸ்வசும கொடுப்பனவானது குடும்பங்களுக்காகவோ அல்லது தனிநபர்களுக்காகவோ வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கொடுப்பனவில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு புதிய நடைமுறையினை எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது கொண்டு வந்திருக்கின்றது. என்ன நடைமுறை என்று பார்த்தோமாக இருந்தால், 2023ஆம் ஆண்டிலே தெரிவு செய்யப்பட்டு தற்பொழுது வரை அந்த அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பயனாளிகள், அதே போன்று இந்த கொடுப்பனவிற்கு இதுவரையில் தகுதி பெறாது அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளாத நபர்களும் இம்முறை எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த மீள் புதுப்பித்தல் அஸ்வசும கொடுப்பனவினுடைய மீள் புதுப்பித்தல் நடவடிக்கையிலே நீங்கள் இணைந்து கொண்டு அதன் மூலமாக நீங்கள் அஸ்வசும கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் இதுவரையில் இந்த அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளாத நபர்களும் இந்த மீள் புதுப்பித்தல் தரவுகளிலே நீங்கள் அந்த தரவுகள் உங்களுடைய உண்மையான தரவுகளை மீள் புதுப்பித்தலிலே நீங்கள் வழங்குகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களை அவர்கள் தெரிவு செய்வார்களாக இருந்தால் அடுத்த கட்டமாக உங்களுக்கும் அந்த அஸ்வசும கொடுப்பனவானது வழங்கப்பட இருக்கிறது. இதனை தாண்டி பார்த்தோமாக இருந்தால் இதுவரையில் 2023ஆம் ஆண்டிலிருந்து இந்த அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளுகின்ற நபர்கள் நீங்கள் நிச்சயமாக இந்த மீள் புதுப்பித்தலிலே நீங்களும் ஈடுபட வேண்டும். அவ்வாறு நீங்கள் மீள் புதுப்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட தவறுகின்ற பட்சத்திலே உங்களுக்கான அஸ்வசும கொடுப்பனவுகள், இதுவரையில் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கொடுப்பனவுகள் தடை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன என்று அரசாங்கமானது குறிப்பிட்டிருக்கிறது. கடந்த காலத்திலே வழங்கப்பட்ட தரவுகளில் அநேகமான தரவுகள் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் உண்மையான தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விதமாகவும் இந்த நடவடிக்கையினை எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது முன்னெடுத்துக் கொண்டு செல்கிறது. ஆகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்க இதுவரையில இந்த அஸ்வசும கொடுப்பனவுக்கு விண்ணப்பிக்கல, மீள் புதுப்பித்தல் நடவடிக்கைகளை நீங்க ஈடுபடலைன்னு சொன்னா நீங்க நிச்சயமாக வந்து உங்களுடைய கிராம சேவகரையோ அல்லது இதனை வந்து ஆன்லைன் மூலமாக இணையதளத்தின் வாயிலாகவும் இந்த தரவுகளை நீங்க பதிவேற்றம் செய்யலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உரிய அந்த வலைத்தளத்துக்கு நீங்கள் செல்வதன் வாயிலாக நீங்கள் இந்த மீள் புதுப்பித்தல் தரவுகளை நீங்கள் கொடுத்துக் கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொள்கிறோம். இப்பொழுது வந்து நாங்கள் அறிஞ்ச வரைக்கும் கிராம பகுதிகளில் இந்த அஸ்வசும மீள் புதுப்பித்தல் தொடர்பிலான நடவடிக்கைகள் அந்தந்த கிராம சேவகர் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதனையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்குது. இரண்டாவது விடயம் நாங்கள் குறிப்பிட்டது போன்று இரண்டாவது சட்டம் என்ன சட்டம் என்று பார்த்தோமாக இருந்தால் வைத்தியர்கள் மூலமாக நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த மருந்து சீட்டு இருக்கு இல்லையா, அந்த மருந்து சீட்டை வைத்தியர்கள் எழுதும் பொழுது உண்மையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு அரசு மருத்துவமனைக்கோ அல்லது தனியார் மருத்துவமனைக்கோ நாங்கள் செல்கின்றோமாக இருந்தால் அங்கே எழுதி தரப்படுகின்ற மருந்து சீட்டுகளை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அதில் என்ன இருக்கின்றது என்பது உண்மையில் எங்களுக்கு, நாங்கள் நோயாளியாக இருந்தால் எங்களுக்கு அதில் என்ன இருக்கின்றது என்பது தெரியாது. இதனை தாண்டி அங்கே மருந்தாளர்கள் ஒரு பார்மசி ஒன்றுக்கு நாங்கள் கொண்டு அந்த மருந்து சீட்டை கொடுக்குறோம்னு சொன்னால் அதை பார்த்துட்டு அவங்க ஒரு மருந்தை தாராங்க, நாங்களும் எடுத்துட்டு வந்து அதை குடிக்கிறோம். ஏன்னா ஒரு நோய் வந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், தந்த உடனே அதை கொண்டு மருந்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அதை குடிக்கிறோம். அது உரிய மருந்து தானா என்று கூட எங்களுக்கு தெரியாது. இதை வந்து நாங்கள் உண்மையாக ஆராய்வோமாக இருந்தால் வைத்தியர்கள் மூலமாக தரப்படுகின்ற மருந்து சீட்டுகளுக்கு உரிய மருந்து தான் அந்த பார்மசியிலிருந்து அல்லது மருந்தாளர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கப்படுதா என்று கேட்டால் சில வேளைகளில் அது ஒரு சந்தேகத்திற்குரிய கேள்வியாகத்தான் இருக்குது. அந்த அளவிற்கு சில வைத்தியர்கள் மூலமாக எழுதப்படுகின்ற மருந்து சீட்டுகள் உண்மையில் காக்கா கிழிப்பது போன்று என்று சொல்வார்கள். அந்த வகையில் தான் அவர்களுடைய எழுத்துக்கள் இருக்குது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் அடுத்த சட்டத்தினை எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது, அரச மருந்து கூட்டுத்தாபனமானது இந்த சட்டத்தினை விதித்திருக்கின்றது. அரச வைத்தியர்கள் அல்லது தனியார் வைத்தியர்கள் மூலமாக எழுதி கொடுக்கப்படுகின்ற இந்த மருந்து சீட்டுகளானவை தெளிவான எழுத்துக்களில் எழுதப்பட வேண்டும் என்கின்ற சட்டத்தினை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது எங்களுடைய நாட்டு மக்களுக்கு, ஒரு நோயாளியாக வைத்தியசாலைக்கு செல்லக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக, பயனுள்ள ஒரு சட்டமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உண்மையில் செல்லுகின்ற நோயாளர்களுக்கு அங்கே வழங்கப்படுகின்ற மருந்து இந்த மருந்து தான் என்பதனை ஒரு தங்களுடைய கண்களால் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதனை தாண்டி சற்று படித்த சமுதாயத்தினர் அந்த மருந்துகள் இதற்கு உரிய மருந்து தானா என்பதனை தங்களுடைய இணையதளம் வாயிலாகவோ ஒரு வழியாக அவர்களும் தேடுதல் மூலமாக அவர்களும் இதுதான் இதற்குரிய மருந்து என்பதனை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் தற்பொழுது எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு பிறகும் இவ்வாறான தவறுகளில் ஈடுபடுகின்ற, இவ்வாறான எழுத்துக்களை எழுதக்கூடிய வைத்தியர்களுக்கு நாட்டின் அரசாங்கமானது சட்ட நடவடிக்கைகளை எடுக்கும், கடுமையான தண்டனைகளுக்கும் உள்ளாக்கப்படுவார்கள் என்கின்ற விதமாகவும் இந்த சட்டத்தினை அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். இது எங்களுடைய நாட்டு மக்களுக்கு உண்மையில் ஒரு சிறந்த ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சட்டமாக எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, நாங்கள் குறிப்பிட்டது போன்று மூன்றாவது விடயமாக இந்த திருமணமாகாதவர்களுக்கான கொடுப்பனவு. ஆம், திருமணமாகாதவர்களுக்கு எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது என்ன கொடுப்பனவினை வழங்கப் போகின்றது என்று பார்த்தோமாக இருந்தால், திருமணமாகாது தங்களுடைய பெற்றோர்களை கவனித்துக் கொள்வதற்காக 26 வயதிற்கு மேலும் தங்களுடைய வாழ்க்கையினை அர்ப்பணிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்காக எமது நாட்டின் அரசாங்கமானது ஒரு கொடுப்பனவினை வழங்க இருக்கின்றது. இதுவரை காலமும் குடும்ப தலைவனுக்கு ஒரு கொடுப்பனவானது வழங்கப்படும். அவ்வாறு குடும்ப தலைவனானவன் இறக்கின்ற சந்தர்ப்பத்தில் குடும்ப தலைவிக்கு ஒரு கொடுப்பனவானது வழங்கப்படுவது வழமை. இதனையும் தாண்டி தான் இப்பொழுது திருமணமாகாது இருக்கக்கூடிய, குறிப்பாக தங்களுடைய பெற்றோர்களை கவனித்துக் கொள்வதற்காக, அவர்களை பராமரித்துக் கொள்வதற்காக தங்களுடைய வாழ்க்கையினை தியாகம் செய்து திருமணத்தினை வேண்டாம் என ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்காக இந்த கொடுப்பனவினை வழங்குவதற்கு எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது முன் வந்திருக்கின்றது. இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக பார்க்கப்பட்டாலும் கூட எங்களுடைய நாட்டில் பிள்ளைகள் மூலமாக ஒதுக்கப்படுகின்ற பெற்றோர்கள் அல்லது முதியோர் இல்லங்களில் சேர்க்கப்படுகின்ற பெற்றோர்களினுடைய அந்த எண்ணிக்கையினை கொண்டு எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது இந்த ஒரு சட்டத்தினை கொண்டு வந்திருக்கின்றது என்பது மிகவும் மனவேதனை அளிக்கத்தக்க ஒரு விடயமாக அவதானிக்கப்படுகின்றது. உண்மையில் ஒரு பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்களை ஒரு ஆளாக்கும் வரை பெற்றோர்கள் மிகவும் சிரமப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையினை அவர்களுக்காக தியாகம் செய்து அங்கே அவர்கள் வளர்த்தெடுக்கும் பட்சத்தில் திருமணமானதுக்கு பிற்பாடு பார்த்தோம் என்று சொன்னால் அநேகமான பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை வெறுத்து ஒதுக்கி அவர்களை தனியாக இருத்திவிட்டு தாங்கள் சுகபோக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு தான் இந்த பண கொடுப்பனவானது, நிதி கொடுப்பனவானது வழங்கப்பட இருக்கின்றது என்பதனை எங்களுடைய அரசாங்கமானது கூறியிருக்கின்றது. உண்மையில் எதிர்காலத்திலாவது தங்களுடைய பிள்ளைகள் மூலமாக பெற்றோர்களினுடைய இறுதி காலம் வரை அவர்களை பராமரிக்கப்பட வேண்டும் என்கின்ற விதமாகத்தான் இந்த நடைமுறையினை எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது கொண்டு வந்திருக்கின்றது. உண்மையில் பெற்றோர்களை கவனிப்பதற்காக அரசாங்கம் நமக்கு பணத்தினை கொடுப்பனவாக வழங்குகின்றது என்றால் உண்மையில் எந்த அளவிற்கு எங்களுடைய நாடு தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதனை எங்களால் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயமானது பிள்ளைகள் அனைவருக்கும் ஒரு நல்லதொரு விடயமாக இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இதற்கிடையில் இந்த தகவலானது கிடைக்கப்பட்டதன் பிற்பாடு சமூக வலைத்தளங்களை நாங்கள் விரட்டுகின்ற பொழுது சில பேர்களிடையே கேளிக்கையான விடயங்களும் உலாவி வருகின்றது. என்ன விடயம் என்று பார்த்தோமாக இருந்தால், நாங்கள் இப்பொழுது 23, 24, 25 வயதுகளில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இன்னும் 2 வருடங்களில் இந்த கொடுப்பனவானது கிடைக்கப்பெறப் போகின்றது என்பது பற்றிய கேளிக்கையான சித்திரங்களை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. 66 வயதை கடந்த நபர்கள், திருமணம் முடித்தவர்களுடைய கருத்துக்களை பார்த்தோமாக இருந்தால், நாங்கள் அவசரப்பட்டு திருமணம் முடித்து விட்டோமே, நாங்கள் திருமணம் முடிக்காதிருந்திருந்தால் எங்களுக்கும் அந்த கொடுப்பனவு கிடைத்திருக்குமே என்பது போன்றதாக அநேகமான பதிவுகளை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறாயினும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதற்கு பிற்பாடு அனைவருமே தங்களுடைய பெற்றோர்களை சரியான முறையில் கவனித்து அவர்களுடைய இறுதி காலத்தை கழிக்க வேண்டும் என்கின்ற தகவலையும் கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு சிறந்த காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.